ஆ, இப்போ ஒரு குடும்பத்துல வந்து கணவருக்கு திருமணம் தாண்டிய உறவு ஏற்படுது.
ம் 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 ம்
அதே மாதிரி மனைவிக்குமே திருமணம் தாண்டிய ஒரு உறவு ஏற்படுறதை பார்க்க முடியுது. ஸோ இதுக்கு ஏதாவது கிரக அமைப்புகள் காரணம்?
அதாங்க, ஒரு ஜாதகத்தில் வந்து ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாய் கணவன், ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் மனைவி, ரெண்டு பேருக்குமே ஜாதகத்தில் குரு தான் வந்து இது.
ம். ம். ம்.
இப்போ இப்போ கூட ஒரு ஜாதகம் பார்த்தேன்.
ம்.
பார்க்குறப்ப அவங்களுக்கு நான் பலன் சொல்கிறேன். உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு இரண்டு உறவுகள் இருக்கும்னு காட்டுது.
ம்.
உங்கள் க கணவர் உங்களை விட்டு போயிட்டாரான்னு கேட்டேன் ஃபஸ்ட்டு.
ம்.
போயிட்டாரு.
ம்.
அப்போ செவ்வாய் மேலே இருக்குது, கார்னரில் இருக்குது. செவ்வாய்க்கு அடுத்த ராசியில் ஒரு ஒரு கிரகம் கேது இருந்து ஜீரோ டிகிரியில் இருக்குது.
ம்.
அப்போ அது செவ்வாய்க்கு எடுத்திருக்கு. அது அப்போ என்னன்னா செவ்வாயுடன் சேர்ந்த ஏதோ ஒரு கிரகம் ஜீரோவில் இருக்கிறது, அல்லது அடுத்த ராசியில் ஜீரோவில் இருக்குது, அல்லது பன்னெண்டாவது ராசியில் இருபத்தொம்போதுல இருக்குது.
ம்.
அப்போ செவ்வாய் கெடுக்குது, அல்லது செவ்வாயோட சேர்ந்த கிரகம் ஏதாவது வக்கரமாக இருக்கிறது, அல்லது செவ்வாய்க்கு அடுத்த ராசியில் இருக்கக்கூடிய கிரகம் வக்கரமாக இருக்குது, அல்லது செவ்வாயோட இருக்கக்கூடிய கிரகம் பரிவர்த்தனை ஆகுது.
ம்.
அது வந்து கணவருக்கு இரண்டு உறவும் காட்டுது.
ம்.
அப்படியே நேர் எதிரில் குரு இருக்குது. குருவோட இருக்கக்கூடிய கிர ரா அங்கே கேது ஜீரோ இருக்குமா, இங்கே ராகு ஜீரோலேருந்து குருவை கெடுக்குது.
ம்.
அப்போ குரு என்பது ஜாதகர். அப்போ ஜாதகருக்கு இரண்டு உறவுன்னு காட்டுறோம். அப்போ நான் எடுத்தோன்னே கேட்டது, உனக்கு உங்களுக்கு ஏதாச்சும் ரெண்டு உறவை கொடுக்கும், உங்கள் கணவனை பிரிக்கணும்னே.
ம்.
ஆமாம் சார், கணவனை பிரிஞ்சிருக்கிறேன்.
ம்.
எதுக்காக பிரிஞ்சிருக்கீங்க? உங்கள் வீட்டுக்காரருடைய ஜாதகம் கொடுங்கன்னு கேட்குறேன். அவருடைய ஜாதகத்துலையும் குருவுடன் சேர்ந்த கிரகம் வக்ரம், சுக்கிரனுடைய சேர்ந்த கிரகம் சந்தி.
ம்.
அப்போ என்ன கேட்குறேன்னா, உங்கள் வீட்டுக்காரர் ஜாதகப்படி இன்னொரு உறவு இருக்கணும்னே, அதுதான் பிரச்சனைங்கிறாங்க.